விட்டேன்.
ஆ ஆ
எனக்கு எப்படியாவது கண்களை கொடுத்து என்னை காப்பாற்றுங்கள் தாயே, காப்பாற்றுங்கள்.
மன்னா,
உங்களுக்கு மனம் இரக்கமில்லையா?
மிகவும் மனமிறங்கி தன் தவறை ஒப்புக்கொண்டான். அதனாலே நீங்கள் மன்னித்து விடுங்கள் மன்னா. போனால் போகட்டும், மிகவும் பாவமாக இருக்கிறது.
சரி, அதுவும் சரிதான் கண்ணே.
ஆமா.
தவறு செய்வது மனிதனுடைய குணம், மன்னிப்பது
மனி
மன்னிப்பது பெரியோருடைய குணம். அதனாலே இவன் தான் ஆத்திரத்தால் அறிவிழந்து தேவருக்கு சாபத்து கொடுத்திருந்தால் இவனை மன்னிக்காமல் விட்டால் இவனுக்கு நமக்கு வித்தியாசம் எல்லாம் போயிடும்.
உண்மைதான் மன்னா.
அதனாலே ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ தான் என்ற அகந்தின ஆணவத்தாலே இப்படி அந்த சிவனுக்கும் பிரம்மாவுக்கும் சாபத்து கொடுத்து விட்டான். அடே துர்வாசா, ஒரு மனிதன் உயிர் வாழ இரண்டு கண்கள் தான் தேவை. ஒன்று வலக்கண், ஒன்று இடக்கண் ஒன்று. உனக்கு இருக்கின்ற இருபத்தி இரண்டு கண்களிலே என் கை பெருவிரல் நகத்தாலே அமுக்கி அனைத்து கண்களையுமே உனக்கு அனைத்து கண்களையுமே குருடாக்கி விட்டேன். இருந்தாலும் நீ என்னுடைய என்னுடைய வேண்டுகோளை கிணங்க இல்லையா, என் காலிலே விழுந்து கெஞ்சி கதறி மன்னிப்பு கேட்ட காரணத்தாலே உன்னுடைய தவறை மன்னித்தேன். இருந்தாலும் உனக்கு பார்ப்பதற்கு இரண்டு விழிகளை கொடுக்கிறேன், போ.
அப்படியா?
இரண்டு கண்கள் உனக்கு தெரியும்.
கண்ணீரானே இறைவா, கண்ணீரானே இறைவா, கண்ணீரானே.
உனக்கு இரண்டு கண்கள் தெரியும்.
சரி,
ஏழரை நிமிட கோபம் இருக்கிறதுவா, அந்த ஏழரை நிமிட கோபத்திலே ஆறரை நிமிட கோபத்தை நான் எடுத்துக்கொண்டு ஒரு மனிதன் உயிர் வாழ ஒரு முடா கோபம் இருந்தா போதும். அந்த ஒரு முடா கோபத்தோடு இனியாவது புத்தியோட பொழைச்சிக்கோ.
அப்படியே ஆகட்டும் இறைவா.
ம், போ.
நான் செய்த தவறை நான் உணர்ந்து விட்டேன்.
மன்னித்தேன், மன்னித்தேன், மன்னித்தேன்.
நான் சென்று வருகிறேன் இறைவா, நான் சென்று வருகிறேன் தாயே, சென்று வருகிறேன் தாயே, சென்று
ம்,
ஆகட்டும் ஐயா.
வருகின்றேன்.
மன்னா, இந்த தூர்வாசகருடைய கர்வத்தை நாமல் அடியோடு அழித்து விட்டோம்.
ஆ சரி.
அப்படி இருந்தாலும்
போட்டு தேய்ச்சிட்டுங்க.
ஆ
இதோ என் அண்ணனாகப்பட்ட கைலங்கிரியா வாழ்ந்து வரக்கூடிய சிவபெருமான் இருக்கிறார். அவருக்கும் சக்திக்கும் பைத்தியம் பிடித்திருக்கிறது.
ஆ
அவர்களுக்கு எப்படி மன்னா தெளிய வைப்பது?
ஒன்னங்காரனா அவன் என்ன யாரும் பார்த்தாலும் கஞ்சா போதிலே சுற்றிட்டு இருக்கிறான்.
ஆமாங்க.
அவனுக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும். இப்போ பிறந்த வீட்டு பெரு பற்றி பேசவே இல்லை. போய் ஒன்னு போய் ஒன்று இருக்கிற வசதி போய் பாரு சுடுகாட்டில்.
ஒண்ணும் எங்க அண்ணனுக்கு மட்டும் பைத்தியம் பிடிக்கல, உன் தங்கச்சிக்கு சேர்ந்துதான் பிடிச்சிருக்குது.
ஆ
அது முதல்ல ஞாபகம் வச்சு பேசு.
நீ மட்டும் ஓகேவா?
பொல்லாத தங்கச்சியும் பெத்து வச்சுட்டாங்க அப்பா சாமி. தங்கச்சியை கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா நீ?
அப்பா லொல்லு லொல்லு போச்சு அப்பவும். ஆ அப்பவும் அப்பவும் பிறந்த வீட்டு புத்தி நீ காட்டிட்டு இல்லை.
பழகு வேஸ்ட்.
எனக்கு என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் தெரியாது.
ஆ
உன் தங்கச்சியை காப்பாத்திடலாம் கூட பரவாயில்ல, எங்க அண்ணனை எப்படியாவது உனக்கு காப்பாத்து.
ஆ
அவர் நீ இப்படி இருக்குன்னு சொன்ன உடனே எனக்கு மனசு அப்படியே படபட பட படன்னு அடிச்சுக்குது.
உனக்கு அடிச்சுக்குது, எனக்கு சந்தோஷமா இருக்குது.
ஆமா
ஆமா.
இருக்குயா இருக்கும்.
ஆ ஆ ஓஹோ,
உனக்கு அது மாதிரி பிடிச்சிருந்தா இன்னும் அருமையா இருந்திருக்கும். உன் தங்கச்சிக்கு இது மாதிரி தாங்க இருக்குது, எங்க அண்ணனுக்கு இது மாதிரி தான் இருக்குது. இந்த பைத்தியத்தை தெளிய வைக்கணும்.
அப்படியா?
என்னங்க பண்றது?
சரி, அப்படியா? சரி, இப்போ பார்க்கலாம் எங்கே சுற்றிட்டு இருக்கிறாங்களோ எந்த சுடுகாட்டில் இருக்கிறாங்களோ தெரியும்.
சுடுகாட்டு